கவர்ச்சியை விட்டுட்டு எப்போ நடிக்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர் ஒருத்தர் கேட்ட ஏடா கூட கேள்விக்கு malavika mohanan கொடுத்திருக்கிற தரமான பதிலடி. விஜய் டிவி புகழ் gabriella Sun டிவில நடிக்க இருக்கிற புது சீரியல்னு அடுத்தடுத்த ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக சொல்ல போறேன். So welcome to our channel cine Samugam. தமிழ்ல பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படங்கள்ல ஒன்னான பா ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல Chiyaan Vikram ஓட நடிப்புல உருவாகி வந்துட்டு இருக்கிற thangalaan திரைப்படத்திலே malavika mohanan ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்காக வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம்னு சொல்லி பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இந்த திரைப்படத்துக்காக ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முதல் முறையா அந்த திரைப்படத்துல சொந்த குரல்ல டப்பிங் வேற பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில கண்டிப்பா thangalaan திரைப்படம் தமிழ் சினிமால தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா காத்துட்டு இருக்கக்கூடிய அவங்க சமீபத்துல தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஹேஷ்டேக் மாளவிகா அப்படின்றத ஹேஷ்டேக் பயன்படுத்தி ரசிகர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சில கேள்வி பதில்கள் உண்மையாவே பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. முக்கியமா ஒரு ரசிகர் நீங்க ஏன் இவ்வளவு அழகா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் பிறந்ததுல இருந்தே இப்படிதான் அப்படின்னு மாளவிகா பதில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரசிகர் thangalaan படம் எப்போது வெளியாகும், நீங்கள் டப்பிங் பேசிய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு எப்போ வெளியாகும் அப்படின்னு எனக்கே தெரியல, நானே டப்பிங் பேசியது நல்ல அனுபவம், அதோட வரவேற்புக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான கதாபாத்திரங்களை நடிக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டதுக்கு கேங்ஸ்டர், அதற்காக சண்டை பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு மாளவிகா சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரசிகர் எப்போ திருமணம் அப்படின்னு கேட்டதுக்கு என் திருமணத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் அப்படின்னு சொல்லி ஜாலியா பதில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரசிகர் ஏன் எப்போதுமே கவர்ச்சியான புகைப்படங்கள், அதாவது போட்டோ ஷூட்டிங் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு கவர்ச்சி எனக்கு பிடிச்சிருக்கு அதனால தான் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு ரசிகர் இதே ஹேஷ்டேக்ல மாளவிகா அவர்கள் கிட்ட எப்போ கிளாமர் ஷோஸ் காட்டுறதை தாண்டி நீங்க வந்து நடிக்க போறீங்க ஸ்கிரீன்ல அப்படின்னு கேட்ட அந்த ஏடா கூட கேள்விக்கு மாளவிகா பயங்கர சூடாகி நெவர், அதாவது எப்போதுமே கிடையாது, உங்களுக்கு அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் பயங்கர சூடா பதில் கொடுத்திருக்காங்க. அந்த ரசிகர் கேட்ட கேள்வி ஏடாகூடமான கேள்வி அப்படின்னாலுமே கூட மாளவிகா அவர்கள் அதுக்கு கொஞ்சமும் யோசிக்காம அவர் முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிற இந்த பதில் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. நடிகை gabriella விஜய் டிவில நடிச்சிட்டு வந்துட்டு இருந்த ஈரமான ரோஜாவை சீரியல் முடிவடைஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து தற்போது சன் டிவில ஒரு புது சீரியல்ல கதாநாயகியா கமிட் ஆயிருக்காங்களாமா. அவங்க நடிக்கிற புது சீரியலுக்கான பூஜை ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில விரைவில் அந்த சீரியல் சன் டிவில ஒளிபரப்பாக இருக்கு அப்படின்னு கூறப்படுது. gabriella இவங்களுக்கு பெரிய அளவில் அறிமுகம் தேவைப்படாது. ஏன்னா இவங்க சின்ன திரையில மட்டும் இல்லாம சமூக வலைதளத்தில் செம ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அதாவது அடிக்கடி போட்டோ ஷூட் நடத்தி இளைஞர்களை தன்னுடைய ரசிகர்களா மாத்தி இருக்கக்கூடிய gabriella பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் இன்னும் பெரிய அளவில் பிரபலம் அடைஞ்சிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே 3 திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு தங்கச்சியாகவும் இவங்க நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட 7C அப்படின்ற சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த gabriella அதுக்கப்புறம் பிக் பாஸ்ல ஒன் ஆஃப் the சீசன்ல கலந்துகிட்டு 5 லட்சம் ரூபாயோட வீட்டை விட்டு வெளியேறியது அந்த நேரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இப்படி விஜய் டிவியோட செல்ல பிள்ளையா பல ரியாலிட்டி ஷோக்கள்ல பங்கெடுத்துட்டு வந்துட்டு இருந்த அவங்களுக்கு ஈரமான ரோஜாவை சீசன் 2ல கதாநாயகியா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த சீரியலையும் தன்னுடைய நடிப்பை ரொம்ப அருமையா வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த சீரியல் மூலமா நிறைய குடும்பங்கள்ல இவங்க ஒரு மெம்பராவே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு கதாபாத்திரமா அமைஞ்சிருச்சு அந்த கதாபாத்திரம் அவங்களுக்கு. ஸோ ஈரமான ரோஜாவை சீசன் 2 சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா gabriella எந்த சீரியலும் நடிக்காம இருந்தாங்க. இப்போ சன் டிவில விரைவில் தொடங்க இருக்கிற ஒரு சீரியல்ல கதாநாயகி கமிட் ஆயிருக்காங்க. இது வரைக்கும் விஜய் டிவி சீரியல்களில் மட்டுமே அதிகமா நடிச்சிட்டு இருந்த gabriella இப்போ விஜய் டிவில இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில ரசிகர்களுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸா சன் டிவில ஒரு சீரியல்ல கமிட் ஆயிருக்காங்க. இந்த சீரியலை இதுக்கு முன்னாடி வானத்தை போல சீரியலை தயாரிச்ச அதே நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல்ல Gabriella வுக்கு ஜோடியா நந்தினி மற்றும் கண்ணான கண்ணே உள்ளிட்ட சீரியல்களில் நடிச்சிருந்த நடிகர் ராகுல் ரவி அவர் தான் ஜோடியா நடிக்க இருக்காராமா. இவர் ஆல்ரெடி நடிச்சிருந்த சீரியல்களே ரொமான்ஸ் காட்சிகள் ரொம்ப தூக்கலா இருக்கும். அந்த வகையில ராகுல் ரவி gabriella இந்த ஜோடிக்கு இடையிலும் கெமிஸ்ட்ரி பயங்கரமா இருக்க போது இவங்களுக்கான ரொமான்ஸ் காட்சிகளும் இந்த சீரியல் அதிகமா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த சீரியலுக்கு குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு டைட்டில் தான் வந்து வைக்க போறாங்களாமா. அதிகபட்சம் மருமகள் அப்படின்றது அந்த சீரியலுக்கான டைட்டிலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீரியலுக்கான ப்ரோமோ வந்து இன்னும் வெளியாகல. சீக்கிரமாவே இந்த சீரியலுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அந்த ப்ரோமோவோட ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம cine samugam யூடியூப் சேனலை மறக்காம உடனே இப்பவே Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திருங்க.